வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு YouTube-ல் பணம் சம்பாதிக்கும் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் காரகங்கள், காரகத்துவங்கள், வீடுகள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இதை தவிர என்னுடைய ஜாதகம், நான் வந்து ஒரு பிகினர், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒருவர் யூடியூப் வச்சுருக்காங்க. அவர் 1 lakh subscriber மேலே வச்சுருக்காரு. ஸோ அவருடைய ஜாதகத்தையும், என்னுடைய ஜாதகம், அதுக்கு பிறகு அவருடைய ஜாதகம், இந்த ரெண்டு ஜாதகத்தையும் கடைசியில் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நான் கடைசியில் சொல்கிறேன். அடுத்தது, என்னதான் இருந்தாலும் யூடியூப் வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனி ப்ராடக்ட், கூகுளுடையது, சரிங்களா? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்து இந்தியன் யூடியூபருக்கு வருது, இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். இதை தவிர டெக்னிக்கலாக சில விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டணும், சரிங்களா? தெரிந்திருக்கணும். இது வந்து ஒரு மூணாவது பாயிண்ட், சரிங்களா? இதுக்கெல்லாம் யார் காரகர், எந்த வீடு காரகமாக இருக்குது அப்படின்னாலே யூடியூப்பில் வந்து உங்களால் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்றத கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு, வெளிநாடுகளிலிருந்து பணம் வருகிறது என்றாலே கண்டிப்பாக அவர்களுக்கு ராகு அல்லது கேதுவுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை, சரிங்களா? 8 அல்லது 12ஆம் வீடு அதன் அதிபதிகள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கணும், சரிங்களா? இந்த ரெண்டு வீட்டுடைய அதிபதிகள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக நன்றாக இருப்பது நல்லது. என்னதான் இருந்தாலும் ராகு கேது வந்து ஓரளவுக்கு நன்றாக இருக்க வேண்டும், சரிங்களா? இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு கிரகம் வந்து நன்றாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு தொடர்பு வந்து கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? டெக்னிக்கலாக சில விஷயம் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு புதனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. அல்லது புதனுடைய வீடுகள் நன்றாக இருக்க வேண்டும். மிதுனம் வந்து நன்றாக இருந்தால் கொஞ்சம் நல்லது. கன்னியன் வலுத்தவங்க புத்திசாலித்தனமாக யோசிப்பாங்க. மிதுனம் வலுத்தவர்கள் வந்து தொடர்புகள் மூலமாக அதிகமாக வந்து எல்லாரையுமே கவர்றவங்களா இருப்பாங்க. பேச்சுக்கு அதிபதி புதன், சரிங்களா? குரு நன்றாக இருந்தாலும் பேச்சு அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதை தவிர இரண்டாம் அதிபதி நன்றாக இருந்தாலும் பேச்சு நன்றாக இருக்கும். குரு வலுத்திருக்கணும், இல்லைனா புதன் வலுத்திருக்கணும், இல்லைனா இரண்டாம் அதிபதி நன்றாக இருக்கணும், சரிங்களா? இரண்டாம் இடமும் நல்லாக இருக்க வேண்டும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்னொரு பாயிண்ட். அடுத்தது கிராபிக்ஸ், போட்டோ எடிட்டிங், இதெல்லாம் வந்து அழகை ரசிக்கிற தன்மை, சரிங்களா? சுக்கிரன் அல்லது சந்திரன் நன்றாக இருக்கும்போது உங்களுடைய யூடியூப்போட கண்டென்ட் வந்து கண்டிப்பாக அழகை ரசிக்கிறவங்கள மற்றவங்க கவர்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஏப்பா இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு நல்ல யூடியூபராக வந்து ஆக முடியுமா அப்படின்னா கிடையாது. இப்போ நான் சொன்ன விதிகளில் கண்டிப்பாக ஒரு 2-3 விதிகள் வந்து உங்களுக்கு பொருந்தது அப்படின்னாவே நிச்சயமாக யூடியூப்பில் வந்து உங்களால் வந்து வெற்றி பெற முடியும்.
அதில் முக்கியமாக புதன், அடுத்தது ராகு, இரண்டாம் அதிபதி. சரிங்களா? இந்த 3 வந்து நன்றாக இருந்தாலே நிச்சயமாக உங்களால் வந்து யூடியூப்ல வந்து பிரபலமாயிட முடியும். ராகு வந்து இருந்தாலும், ராகு வந்து நன்றாக இருக்கிற ஜாதகர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல மிகப்பெரிய அளவில் பெருசாக வருவாங்க. சரிங்களா? அப்படி இல்லைன்னா புதன் வந்து நன்றாக ஆட்சி உச்சம் நட்பு வீடுகளில் இருந்தாலும் கூட நல்ல நல்ல ஒரு பிரபலமான யூடியூபராக கண்டிப்பாக வருவாங்க. சரிங்களா? இதில் அதிகமாக வந்து ராகு தான் வந்து அதிகமாக செயல்படுறாரு அப்படின்னு எனக்கு வந்து பர்சனலாக தோணுது. சரிங்களா? சரி, இப்போ ஜாதகங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னுடைய ஜாதகம். சரிங்களா? என்னுடைய ராசி வந்து மிதுன ராசி, கன்னி லக்னம். லக்னாதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியான புதன் வந்து 2ல ராகு குரு சுக்கிரனுடைய சேர்ந்திருக்கிறாரு. சரிங்களா? இதில் எனக்கு குரு வந்து வலிமை குறைவாகத்தான் இருக்கிறாரு. இருந்தாலும் புதன் ராகு வந்து ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதனால் ஓரளவுக்கு என்னால் யூடியூப்பில் சக்ஸஸாக வர முடியுது. சரி, என்னால் பெரிய அளவுக்கு ஏன் சக்ஸஸாக வர முடியல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரணும். சந்தேகம் வந்து வரணும் கண்டிப்பாக. ஸோ எனக்கு வந்து நடக்கிற தசை சனி தசை, குரு புக்தி, இப்போ கடைசி புக்தியில் இருக்கேன். சரிங்களா? ஸோ இது இருக்கிறதுனால என்னால் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியல, ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொன்று, இந்த ஆன்மீகம் இந்த jothidam சம்மந்தப்பட்ட வீடியோக்குள்ளே போட்டால் ஒரு நல்ல ரீச் வந்து கிடைக்குதா அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லிட முடியும். சரிங்களா? நான் இன்னொரு யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அது ஒரு புதன் தசையில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இன்னொரு 6-7 மாதத்தில் எனக்கு புதன் தசை ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்போ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? சரி, இதெல்லாம் விடுங்க. இது வந்து ஒரு பிகினருடைய ஜாதகம் தான். சரிங்களா? என்னுடைய ஜாதகம் வந்து ஒரு பிகினர் தான். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய youtuberevenue. ஸோ உங்களுக்கு பார்த்துருக்கேன்னு பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இவ்வளோ தான் வந்து எனக்கு ரெவென்யூவே வருது. இப்போ வேற ஒருவருடைய ஜாதகத்தை வந்து விளக்குறேன். இவர் வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர் மேலே வச்சிருக்கிறாரு. இதை தவிர இவருக்கு மந்த்லி 25,000க்கு மேலே வருது. சரிங்களா? இவருடைய ராசி தனுசு ராசி, துலா லக்னம், லக்னத்தில் குரு ராகு. இங்க ராகு நல்ல நிலைமையில இருக்கிறார். சரிங்களா? செவ்வாய் 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை தன் வீட்டை பார்க்கிறார். புதன் இவருக்கு நன்றாக இருக்கிறார். சரிங்களா? புதன் இவருக்கு நன்றாக இருந்தாலும் கூட இவர் வந்து புதன் சம்பந்தப்பட்ட ஒரு யூடியூபர் வந்து கிடையாது. சரிங்களா? இவர் எந்த மாதிரியான யூடியூப் வந்து நடத்துகிறாரு அப்படின்னா, இவருடைய பர்சனல் விஷயத்தை வந்து நான் நல்லா ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து ஷேர் பண்ணல. சரி, இவர் வந்து என்ன மாதிரியான யூடியூப் சேனல் அப்படின்னு நடத்துகிறாரு அப்படின்னா, இந்த வார் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்ட யூடியூப்பை வந்து நடத்துகிறாரு. சரிங்களா? இதுக்கு என்ன காரணம்? சரிங்களா? சூரியன் 10ஆம் இடத்தில் இருப்பதும் செவ்வாயின் பார்வை 2ஆம் இடத்தில் விழுவதும் தான் இதற்கு காரணம். அதனால் இந்த செவ்வாயுடைய குணங்கள், சூரியனோட குணங்களான செவ்வாய் வந்து போர், சண்டை, சச்சரவுகள், சூரியன் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அரசியல் போர் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை வந்து போட்டு இவர் பிரபலமானவர். சரிங்களா? ஸோ இதில் முக்கியமாக நாம் இன்னொரு விஷயம் வந்து கவனிக்கணும். ஸோ இவர் இந்த அளவுக்கு நல்ல லாபகரமாக இயங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் இருப்பதும் குரு ராகு சேர்ந்து லக்னத்தில் இருப்பதும் தான் மிக அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்து வச்சிருக்கிறதுக்கும் அதற்கு பிறகு அதிக வருமானம் ஈட்டுவதற்கும் முதன்மையான காரணம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் யூடியூப்பில் அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்றதையும், எந்த மாதிரியான சேனலில் நாம் ஸ்டார்ட் பண்ணால் அதிகமான ஏர்னிங்ஸ் வந்து பண்ண முடியும் அப்படின்றதையும் ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு யூடியூப்பில் வந்து சக்ஸஸாக மாறுங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.